உங்கள் ரம்யா ஜோசப் பேசுறேன் இப்போது இன்றைக்கும் நேற்றுமே வந்து என்னோடய பேஜில் அருந்துதீன் நாயருக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேன் அதில் வந்து ஜிபே நம்பர் கொடுத்துருக்கு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு எதாச்சு டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க நான் வந்து எல்லாருக்கிட்டையுமே கையெடுத்து கும்பிட்ற விஷயம் என்னென்னா நீங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சது அவங்க அம்மா நம்பராக இருக்கலாம் சிஸ்டர் நம்பராக இருக்கலாம் கேட்குறதுல தப்பு கிடையாது தான் பட் ஆனால் இப்போது ஃபேமிலியோட சுச்சுவேஷனில் இதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய நிலைமையில கிடையாது அவங்கள ஃபோன் பண்ணி கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க இது என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புவீங்க பட் உண்மையாலுமே அது சொல்லக்கூடிய நிலைமையில நாங்கள் யாருமே கிடையாது அவளுக்கு வந்து பிரெயினில் நிறைய பிளட் லோட்ஸ் இருக்குது ரிப்ஸு நிறைய உடஞ்சிருக்கு பின்னாடி சி ஃபைவ் சி செவன் நெக் போன்ஸ் ஃப்ராக்சர் ஆயிருக்கு ஸ்க்ளீன் டேமேஜ் இருக்குது இதையே நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்னா எல்லாருக்கிட்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணி ஒவ்வொரு வாட்டியும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நாங்கள் யாருமே உயிரோடு இருக்கிற நிலமையில இல்லாமல் இருக்கும் ஸோ கையெடுத்து கும்பிட்டு சொல்கிற புரியுது உங்கள் கன்சர்ன் பட் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல இதுக்கு மேலே என்னாலையும் ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல அட்லீஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கன்வே பண்ணுங்கிறதுக்காக தான் இதுதான் சொல்கிறேன் அவள் வெண்டிலேட்டரில் தான் இருக்கா போன நாலு நாளாக வெண்டிலேட்டரில் தான் இருக்காங்க இன்றைக்கி தான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்கோம் என்னென்ன எதுவுமே எங்களுக்கு தெரியல மேக்ஸிமம் அவளை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றதுக்குண்டான எல்லா முயற்சியும் நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கோம் இந்த ஃபண்டு ரேஸ் பண்ணுறதுக்கு ஸ்கேம்னு சொல்கிறவங்ககிட்டே நான் சொல்கிறேன் இந்த ஸ்கேமை வச்சுட்டு நாங்கள் யாருமே எதுவுமே பண்ணுறதுக்கு இல்லை தேவையானவங்க டைரெக்டாக அனந்தபுரி ஹாஸ்பிட்டல் வந்துறதுல தான் வென்டிலேட்டரில் அவளை வச்சுருக்காங்க ஸோ டைரக்ட் ஹாஸ்பிட்டலில் ஃபோன் பண்ணி கேளுங்க டீட்டெயில்ஸும் அவங்கக்கிட்ட தரலாம் இல்லைன்னா ஃபோனில் மெசேஜ் பண்ணி கேட்டால் நாங்கள் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்ஸ் அனுப்பி தரேன் பட் கன்சன்ட்ற பேரில் ஃபோன் பண்ணும்போது டாக்டர் என்ன சொல்கிறாங்க இப்போ என்ன நிலமையில் இருக்குதுன்னு கேட்டால் வி ஆர் கோயிங் த்ரூ மோர் தேன் வாட் யூ பீப்புள் ஆர் திங்கிங் ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் தேங்க்யூ ஸோ மச் சைத்தான் ஆயிரம் போர்க்காசுகள் பிஸ்தா போன்ற படங்களை நடிச்சவங்க தான் அருந்ததி நாயர் இவங்களுக்கு கடந்த நாலு நாட்களுக்கு முன்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அருந்ததி நாயரும் அவங்க கசின் ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருக்கும் போது ஆட்டோல மோதி இருக்கு பைக் அப்போ உடனே சடன் பிரேக் போட்டதால அருந்ததி நாயர் தூக்கி வீசப்பட்டிருக்காங்க ஃபுல்லாவே அவங்களுக்கு ஹெட் இன்ஜுரி தானம் அது கூட நெக் போன்ஸ் பைன் ஷோல்டர்னு எல்லாத்திலயும் பிராக்சர் ஆயிருக்குன்னு சொல்றாங்க திருவேண்டரம் அனந்தபுரி ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்க நிலையில அவங்க அன்கான்சியஸா இருக்கிறதாகவும் வெறும் மூச்சு மட்டும் தான் இருக்கிறதாகவும் டாக்டர் சொல்லியிருக்காங்க இன்னும் டூ வீக்ஸுக்கு அப்புறம் தான் சர்ஜரி பண்ணுவாங்களா அதுக்காக தான் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவங்க தங்கச்சி ஆரத்தி நாயர் சொல்லியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில் அவங்க ஃபண்ட் கலெக்ட் பண்ண கொடுத்த நம்பருக்கு எல்லாரும் ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்களாம் விளக்கம் சொல்லக்கூடிய சுச்சுவேஷனில் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட பேசி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க ஆரத்தி நாயர் ஒரு பெட்டர்மெண்ட் இருக்கும் சரி ஒரு தோதிலெங்கில் ஒரு பெட்டர்மெண்ட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் செய்யணும் സോ എല്ലാവരും ദയവ് ചെയ്ത് പ്രാർത്ഥിക്കുക പറ്റുന്ന ഹെൽപ്പ് ചെയ്യുക പിന്നെ എനിക്ക് പറയാനുള്ളത് ഹെൽപ്പ് ചെയ്തില്ലെങ്കിലും ഉപദ്രവിക്കാതിരിക്കുക ഒരുപാട് ആവശ്യമില്ലാത്ത ഒരു കമൻസും കാര്യങ്ങളൊക്കെ അതിനകത്ത് വരുന്നുണ്ട് ദയവ് ചെയ്ത് ഈ ഒരു മൊമെന്റിൽ ഞങ്ങളെയും അങ്ങനെ മാനസികമായിട്ട് ഹേർട്ട് ചെയ്യാതിരിക്കുക സോ ദാറ്റ്സ് താങ്ക് സോ മച്ച്